ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எண்பத்து ஒன்று. ஓம் குரோதஜிதே நமக. கோபத்தை வென்றவருக்கு நமஸ்காரம். இது கோபமே வராமல் இருந்தவர் என்பது அல்ல. கோபம் எந்த வேகத்தில் வந்ததோ அதே வேகத்தில் அது அடக்கப்படுவது. கோபம் கண்ணை மறைத்து விடுகிறது. என்ன செய்கிறோம் என்று அறியாமலேயே செயல்படுவது. கோபம் வந்தவருக்கு வேறு எதுவும் தெரியாது. ஆனால் கோபத்தை வென்றவர் என்று சொல்லப்படுபவர் அதற்கு விளக்கு. ஒரு தினம் பாபா கடும் கோபத்தில் இருந்தபோது கவனித்த நார்கே என்ற பக்தர் பாபாவுக்கு ஒருவேளை பித்து பிடித்து விட்டதோ என்று மனதில் சந்தேகப்பட்டார். அன்று பின்னர் நார்கே பாபாவிடம் சென்றபோது பாபா நான் பித்தனல்ல என்று அவரிடம் கூறினார். கடும் சினத்துடன் காணப்பட்ட போதும் நார்கேயின் மனதில் எழுந்த எண்ணத்தை பாபாவால் அறிய முடிந்தது. கோபத்தை வெல்வது அது தீங்கு விளைவிக்காமல் கட்டுக்குள் வைக்கப்படுவதாகும். ஸ்ரீராமனும் கோபத்தை வென்றவர் என போற்றப்படுகிறார். ருத்ரனை போல் கடும் கோபம் கொண்ட தருணங்களிலும் இளைய பெருமாளால் சமாதானம் செய்யப்பட்டு கோபத்தை வென்று கைவிட்டவர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.